ஆஃபர் ஆஃபர் அதிரடி சூப்பர் ஆஃபர். அஞ்சு சேலை 1000 ரூபாய். Red colour, red with green border பாருங்க, சூப்பர் சேலை. அப்புறம் pink with blue, pink with blue. இங்கே பாருங்க, யானை படம் போட்டது. அதுக்கடுத்து purple colour, blue colour, green colour border பாருங்க சேலை. அதுக்கப்புறம் நியூ மாடல் சேலை. இங்கே பாருங்க, குஞ்சம்லாம் வச்சு green colour with rose copper மாதிரி பர்பிள் கலரு. இது my favourite green colour பாருங்க. இந்த அஞ்சு சேலையுமே வெறும் 1000 ரூபாய் மட்டும். ஆஃபர் ஆஃபர் அதிரடி ஆஃபர், ஒன்லி 1000 ரூபாய் மட்டும். இந்த ஆஃபர் நாளை வரை மட்டுமே. அடுத்த ஆஃபர், அடுத்த அஞ்சு சேலை வந்து 1000 ரூபாய். இது ஃபஸ்ட்டு சேலை, ஃபேண்டா கலர் டிசைன். இது ஆஃப் அண்ட் ஆஃப் மாடல் பாருங்க. எம்ப்ராய்டிங் ப்ளஸ் பார்டரு சேலை பாருங்க. 1000 ரூபாய்க்கு வித்த சேலை இந்த சேலையெல்லாம். ஆஃபர், அதிரடி ஆஃபர், அமேசிங் ஆஃபர். இங்கே பாருங்க, அடுத்த சேலை வந்து ப்ளூ கலரில் சில்வர் பார்டர், ஃபுல் எம்ப்ராய்டிங், ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் பாருங்க, எம்ப்ராய்டிங் டிசைனு. அடுத்த ஆஃபரு இதுக்கு வந்து silver colour, white colour blouse, கான்ட்ராஸ்டான blouse. இது ரெண்டாவது சேலை. மூணாவது க்ரீன் கோல்டன் பார்டரு எம்ப்ராய்டிங், மூணாவது சேலை. அதுக்கடுத்து பிளெயின் சேரில் design blouse, blue colour with pink blouse பாருங்க, கான்ட்ராஸ்டாக கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. அதுக்கடுத்து ப்ளூ கலர் பியூர் காட்டன் பாருங்க, ஃப்ளவர் மாதிரி கோடுலாம் டிசைன் சூப்பராக இருக்கு பாருங்க. அவ்வளோ ஸ்மூத்தான சேலை. மொத்தம் வந்து அஞ்சு சேலை வந்துருச்சா? அஞ்சு சேலை 1000 ரூபாய் தாங்க, அவ்வளோதாங்க. நாளைக்கு மட்டும்தாங்க இந்த ஆஃபர், நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் ஆஃபர். பனாரஸ் காட்டனுங்க, நல்ல டார்க் பிங்க்கில் கோல்டன் கலர் பொடி border, full stone work, embroidering, green colour, golden green colour கடந்து எம்ப்ராய்டிங்க. 1000 ரூபாங்க. அஞ்சு சேலை ஆஃபர் சேலையில் இது ஒரு சேலைங்க. அடுத்து தீப்பெட்டி கலர், தீப்பெட்டி கலரில் கோல்டன் கலர் பார். இது செகண்ட் சேலை. அஞ்சு சேலை 1000 ரூபாங்க. அதுக்கடுத்து ப்ளூ கலரு கோல்டன் பார் பிளெயினாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள், பிளெயின் சாரி. அதுக்கடுத்து எல்லாருக்கும் பிடிச்ச கான்ட்ராஸ்டான கலரு பிளாக் அண்ட் ஒயிட் பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள், பிளாக் அண்ட் ஒயிட் சேலை. அதுக்கடுத்து பிஸ்தா க்ரீனு பார்டர் வந்து டார்க் ஒரு மாதிரி லைட்டாக மைல்டான லைட் கலரு, ஃபுல் செக்குடுங்க, அவ்வளோ ஸ்மூத்தான சேலை. அஞ்சு சேலை 1000 ரூபாய் தாங்க. அஞ்சே சேலை வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான். நாளைக்கு மட்டும்தாங்க இந்த ஆஃபர். முந்துங்க, வாங்கி செல்லுங்க.
Green colour border, rose colour வந்து நடுவில் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பெப்சி ஊதா கலருங்க சேலை. சூப்பராக இருக்குங்க பார்க்க, அட்ராக்ஷனான கலரு. இதுவும் அஞ்சு சேலை வரும். ஆஃபர் நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். அதிரடி அமேசிங் ஆஃபர். இது ஃபஸ்ட்டு சேலை. ரெண்டாவது பாருங்க, checked design, pink colour border, சூப்பராக இருக்கு பாருங்க. செக்குடு பாருங்க, கலர் கலராக எல்லோ, க்ரீனு, தீப்பெட்டி கலர் கலந்து செம்மையாக இருக்கு பாருங்க. இதில் குஞ்சம்லாம் வச்சுருக்காங்க. இந்த சேலை செகண்ட் சேலை. அதுக்கடுத்து green colour border, green colour ஃபுல்லாக பெரிய பார்ட்ரு கோல்டன் கலரில். இது மூணாவது சேலை. இங்கே பாருங்க, இந்த க்ரீன் நாலாவது சேலை. அதுக்கடுத்து கேரளா சேலைங்க, ரெட் கலர் பார்டருங்க. இது அஞ்சாவது சேலை. அஞ்சு சேலையும் 1000 ரூபாய் மட்டும்தாங்க. சூப்பர் ஆஃபருங்க. முந்துங்க, வாங்கி செல்லுங்க. இது ஃபர்ஸ்ட் கலர் பஞ்சு மிட்டாய் கலர் சேலைங்க. க்ரீன் கலரில் கோடு கோடா செக்குடு. அடுத்த ஆஃபர் அஞ்சு சேலையில் ஃபஸ்ட்டு சேலை பட்ரோஸ், ரெண்டாவது க்ரீன் கலர் பாருங்க, green colour gold maroon colour border. அதுக்கு அடுத்து பிஸ்தா கலருங்க, பிஸ்தா ப்ளூ கலர் மாதிரி, அதுவும் செக்குடு டிசைன் தான். அதுக்கடுத்து தீப்பெட்டி கலருங்க. பொங்க பானை கிருஷ்ணன் வச்சுருப்பார்ல, புல்லாங்குழல்லாம் இருக்குங்க. அடுத்த க்ரீன் கலருங்க பாருங்க, சூப்பர் சேலை. இந்த அஞ்சு சேலையுமே 500 ரூபா, சாரி 1000 ரூபா மட்டும்தாங்க. 1000 ரூபா மட்டும்தான். அஞ்சு சேலை 1000 ரூபா ஆஃபர். முந்துங்க, வாங்கி செல்லுங்க. வந்து காப்பி கலர், அழகான காப்பி கலர், ட்ரெண்டிங்கான சேலைங்க. நியூ கலெக்ஷன் தாங்க. கோல்டு வித் ஒரு காவி கலர் மாதிரி கோடுங்க. சூப்பர் மாடலுங்க பாருங்க. இதுதான் இப்போ அடுத்த ஆஃபருங்க. அஞ்சு சேலை 1000 ரூபாய். இது ஒன்று. அதுக்கடுத்து எல்லாருக்கும் பிடிச்ச தீப்பெட்டி colour, golden colour plain saree பாருங்க. அதுக்கடுத்து செக்குடு, அதுக்கடுத்து ப்ளூ கலர் பார்டரில் மைல் க்ரீன் கலரில் saree. அதுக்கடுத்து கோல்டன் கலர், க்ரீன் கோல்டன் கலருங்க, டிஷ்யூ காட்டன் மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த அஞ்சு சேலையும் 1000 ரூபாய் மட்டுமே மட்டுமே. அமேசிங் ஆஃபர், வாங்குங்கள். ஓகேவா?